நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். பறவை இனங்களிலே கழுகுதான் அதிகபட்சமாக எழுபது ஆண்டுகள் உயிர் வாழக்கூடியது. ஆனால் அந்த எழுபது ஆண்டுகளும் உயிர் வாழ்வதற்கு கழுகு தனது நாற்பதாவது வயதில் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கிறது. கழுகின் நாற்பதாவது வயதில் அதன் அலகு மற்றும் சிறகுகள் வலுவடைந்து பறப்பதற்கு மிகுந்த சிரமத்தை கொடுக்கின்றது. இதே நிலை நீடித்தால் கழுகினால் பறக்கவோ இரை தேடவோ முடியாது. இந்த நிலையில்தான் கழுகு இரண்டு வழிகளில் ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஒரு வழி மரணம், மற்றொரு வழி ஐந்து மாதங்கள் மரண வலியை தாங்க வேண்டிய துறவு வாழ்க்கை. அதாவது கழுகு இறக்க வேண்டும். இல்லையேல் ஐந்து மாதத்திற்கான போராட்டம் மிகுந்த ஒரு வாழ்வினை அது வாழ வேண்டும். முடிவில் கழுகு ஐந்து மாத போராட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறது. அதன்படி கழுகு உயரமான மலையில் சென்று தன் அலகினை பாறையில் உரசி தன் முகப்பினை முறித்து விடுகிறது. மேலும் தன் இறக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இறகுகளையும் வலியை தாங்கிக் கொண்டு உருவி போடுகிறது. கழுகு தன் பசியையும் தாகத்தையும் பயங்கரமான வலியையும் தாங்கிக் கொண்டு ஐந்து மாதத்திற்கு பிறகு புதிய சிறகுகளோடும் அழகோடும் இளமையாக தோன்றி அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்வினை வாழ்கின்றது. இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது யாதெனில், ஐந்தறிவு ஜீவராசிகள் கூட தனது வாழ்விற்காக மிகப்பெரிய போராட்டத்தை எதிர்கொண்டு வெற்றி அடையும் போது ஆறறிவு படைத்த நீங்கள் இந்த வாழ்க்கை என்னும் போராட்டத்தை எதிர்த்து வெற்றி அடைய முடியாதா? நீங்கள் போராட்டம் என்னும் வாழ்வினை கண்டு பயம் கொள்ளாமல் எதிலும் சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.